அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. கவி பேரரசு திரு வைரமுத்து அவர்கள் எழுதிய தமிழாற்றுப்படை நூலை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். நூலின் அத்தியாயம் உ வே சாமிநாதையர். அயர்லாண்டில் பிறந்த கால்டுவெல் என்ற கிறித்தவரும் உத்தமதானபுரம் வேங்கடசுப்புவின் மைந்தர் சாமிநாதன் என்ற ஐயரும் தோன்றாது போயின் திராவிடம் என்ற கலாச்சார கட்டமைப்புக்கு கச்சா பொருள் இல்லாது போயிருக்கும். ஆரியம், திராவிடம் என்ற இரு சொற்களும் வடமொழி தமிழ் என்ற பொருள் குறிக்கும் சுட்டுகளாகவே வழங்கப்பட்டு வந்தன. ஆரியம் தமிழோடு இசையானவன் என்று அப்பர் பதிகத்தில் ஆளப்பெறும் ஆரியம் வடமொழியை மட்டுமே சுட்டுகிறது. ஞானசம்பந்தன் என்ற ஒரு பிராமண குழந்தை திராவிட சிசு என்று அடைமொழி பெறுமிடத்து அது தமிழ் மொழியை மட்டுமே சுட்டுகிறது. வேதாந்த தேசிகர், தாயுமானவர் போன்ற முன்னோடிகளும் திராவிடம் என்ற சொல்லை தமிழ் என்ற பொருள் வரையறைக்குள் மட்டுமே எடுத்தாளுகிறார்கள். கும்பகர்ணன் இராவணனை ஆரிய என்று விளித்த போதும், பாரதியார் ஆரிய ராணியின் வில் என்று களித்த போதும் உயர்ந்தோர், சிறந்தோர் என்ற பொருள் மட்டுமே உணரப்பட்டது. இவ்வண்ணமாக ஆரியம் என்பது வடமொழி என்றும் திராவிடம் என்பது தமிழ் மொழி என்றும் அறியப்பட்டும் ஆளப்பட்டும் வந்த நிலையில் திராவிடம் என்பது இனக் குறியீடு என்றும் ஆரியம் என்பது அதற்கு எதிர்ப்பதமான கலாச்சார குறியீடு என்றும் மொழி அறிவியல் அடிப்படையில் ஆய்ந்து முன் மொழிந்தவர் கால்டுவெல் பாதிரியார். அவர் கண்டதெல்லாம் திராவிட இனத்திற்கு ஆதரவான இலக்கண சான்றுகள். ஆனால் உ வே சா என்ற மூதறிவாளர் கண்டெடுத்ததெல்லாம் திராவிட நாகரிகத்துக்கு சார்பான இலக்கிய சான்றுகள். வட மொழியின் ஊன்றுகோலின்றி தனித்தியங்க வல்லது தமிழ் என்பதை இலக்கணத்தால் நிறுவியவர் கால்டுவெல் என்றால் இலக்கியத்தால் நிறுவியவர் உ வே சாமிநாதையர். பதினெட்டாம் நூற்றாண்டின் மையத்திலிருந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டின் மையம் வரையிலான காலப் பெருவெளியில் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஐந்து முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து இரண்டு வரை நாடுதோறும் ஏடு தேடி ஓடி அலைந்து அந்த அந்தணக் கிழவன் சந்தனமாய் தேய்ந்திராவிடில்: ஒன்று. தமிழர் என்ற தொல் பழங்குடிக்குத் தோற்றுவாய் இல்லை. இரண்டு. சேர, சோழ, பாண்டிய மரபுகளின் செவ்விகள் இல்லை. மூன்று. குழந்தை ஒன்று இறந்தாலும் அது ஒரு பிண்டமாகவே பிறந்தாலும் அதனை வாளால் கிழித்துப் புதைக்கும் வீரத்திற்கு சான்றுகள் இல்லை. நான்கு. புகழெனின் உயிருங் கொடுக்குவர், பழியெனின் உலகுடன் பெறினும் கொள்ளலர் என்ற அரிய பண்பாட்டுக்கு ஆவணங்கள் இல்லை. ஐந்து. அன்பின் ஐந்திணை இல்லை. ஆறு. எங்கள் புவிசார் பொருள்களுக்குப் பெயர்கள் இல்லை. ஏழு. உலக நாகரிகப் பொதுவெளியில் எங்கள் பெருமை கூறும் பெருமிதங்கள் இல்லை.
எட்டு. அனைத்திற்கும் உச்சமாய் ஒரு செம்மொழியின் தலைமைத் தகுதியான தொன்மை என்பதற்குச் சங்க இலக்கியம் போலொரு தங்கப் பட்டயம் இல்லை. பனை ஓலைத் தமிழை மீட்டுப் பதிப்பித்தல் என்பது எலும்பைப் பெண்ணாக்கிய முன்னொரு கதையைப் போல் இன்னொரு கதையாகும். அச்சு வாகனத்தை அடைவதற்கு முன்பு பனை ஓலைதான் தமிழின் கடைசி ஊடகம். மூலப்படிகள் காலங்காலமாய்ப் பெயர்த்தெழுதப்பட்டுக் கரையான் தின்றது போக, அனல் உண்டது போக, புனல் கொண்டது போக, வாழ்ந்து கெட்ட ஒரு தலைமுறையின் எச்சம் போல் கொஞ்சம் கொஞ்சம் மிச்சமிருந்தன. மடங்களிலும் தமிழறியாத சில தன்வந்தரிடத்தும் சிக்கிச் சிதிலமுற்றுக் கிடந்தன. அந்தத் தமிழ் தரித்த பனை ஓலைகளெல்லாம் சில மடங்களில் பூசைப் பொருளாய், சில வீடுகளில் அறிவாளிகளின் அடையாளமாய், சில இடங்களில் தற்குறிகளின் தனி உடைமையாய் மொத்தமாகவும் சில்லறையாகவும் முடங்கிக் கிடந்தன. எடுத்தாள நாதியற்று எங்கு கிட்டும் என்ற சேதியற்று காக்கை கொத்திய கடுக்கனைப் போல மதிப்பறியாது மங்கிக் கிடந்தன. அந்தச் சுவடிகளில்தாம் பதிந்து கிடந்தன பழந்தமிழரின் சுவடுகள். இவ்விடத்து நாம் சற்றே சுவடிப் புராணம் சொல்லுவோம். தமிழ் நாட்டுப் பனை மரங்களை நாம் வணங்க வேண்டும். பன்னூறு ஆண்டுகளுக்கு முன் படைக்கப்பட்ட தமிழைப் பதினெட்டாம் நூற்றாண்டுக்குக் கடத்திவர ஓலை தந்த கற்பகத் தருக்கள் அவைதாம். தென் கிழக்கு ஆசிய நாடுகள் முழுவதுமே தங்கள் பதிவுறு பொருளாய்ப் பயன்படுத்தியது பனை ஓலைகளைத்தான். கல், களிமண், மர உரி, மடல், தோல், பட்டயம், துணி என்ற ஊடகங்களைக் காலந்தோறும் கடந்து வந்த மொழி உரு தன் இறுதி இளைப்பாறலுக்குப் பனை ஓலையில் வந்து படிந்தது. இவற்றுள் கல்லில் காப்பியம் செதுக்குதல் கடிது. களிமண்ணோ கடத்தவும் கையாளவும் அரிதானது. மர உரியோ அற்ப ஆயுள் கொண்டது. தோல் என்பது கொல்லாமைக்கு எதிரானது. பட்டயம் என்பது செல்வந்தர்களே செதுக்கத்தக்கது. துணியோ கிழிசலுறுவது. பனை ஓலைதான் எழுதவும் புழங்கவும் எளிதானது. காக்கவும் கடத்தவும் வசதியானது. இரு நூறு முதல் முந்நூறு ஆண்டுகள் வரை ஆயுள் கொண்டது. சுவடி படைக்கும் தொழில் நுட்பம் அற்புதமானது. இளம் பதமுள்ள பனை ஓலை பொறுக்கி அளவுக்குத் தக்க நறுக்கி, குழந்தைக்கு நகம் வெட்டுவது போல் நளினமாய் நரம்பு களைந்து, நிழலில் உலர்த்தி, பனியில் பதப்படுத்தி, இளக்கமுறுமாறு இளஞ்சூட்டு வெந்நீரில் வெதுப்பி, பளபளப்பான சங்கு அல்லது கல் கொண்டு அழுத்தி அழுத்தி தேய்த்து அழகுறுத்தி பக்குவமாய் பாடஞ்செய்து, மஞ்சள் நீரிலோ அரிசிக் கஞ்சியிலோ உள்ளாற ஊற வைத்து பிள்ளைக்கு வலிக்காமல் காது குத்துவது போல சுவடிக்கு இரு துளைகளிட்டு ஒரு முனையில் கயிறு செருகி மறுமுனையில் சுள்ளாணி செருக பனை ஓலை பாட்டுச் சுவடியாய் மோட்சமுறும்.
ஓலையின் மீது மஞ்சளும் வேப்பெண்ணெயும் பூசி, கோவை, ஊமத்தை இலை சாறுகளும் மாவிலை, அருகம்புல், விளக்கு ஆகியவற்றின் கரியும் தடவி மையாடல் செய்வதும் உண்டு. இந்த ஓலைகளின் மீதுதான் தமிழின் மரபணுக்கள் மாறி மாறி பயணப்பட்டன. இந்த ஏடுகளைத்தான் தின்றழித்தது கடல், நின்றழித்தது தீ, கொன்றழித்தது மதம், உண்டழித்தது மூடம், தமிழை மறந்த ஆட்சியும் அழித்தது, தமிழ் தெரியாத பூச்சியும் அழித்தது. இப்படி காலவாய் என்ற காலவாயில் வீழ்ந்தது போக மிச்சமுள்ள ஏட்டுத் தமிழை மீட்டுத்தரத்தான் சாமிநாதன் என்ற மூளைக் கிழவனை காலம் அனுப்பியது. ஏடு தேடுதல் என்பது சீதையை இராமன் தேடியதினும் துயரமானது. பழந்தமிழ் நூலாயின் எந்த ஏட்டுக்கும் மூலப்படி இராது. தலைமுறை தலைமுறையாய் பெயர்த்தெழுதப்பட்ட ஏதேனும் ஒரு பிரதியே கிட்டும். அதிலும் பெயர்த்து எழுதியவனின் பேரறிவு மூலத்தின் முகத்தையே சிதைத்திருக்கும். ஒரு படி நெல்லைக் குற்றி ஊருக்கே எப்படி பொங்க முடியாதோ அப்படி ஒரே ஒரு படியை நம்பி பதிப்பிக்க இயலாது. ஒப்பு நோக்க பல படிகள் வேண்டும். அந்தப் படிகளை அடைவது திசைக்கொரு சீதையைக் கண்டறிவது போல் திகைப்புக்கு உரியதாகும். அப்படியே கண்டறிந்தாலும் ஒன்றோடொன்று ஒத்துப்போகாத பிரதிகளில் மெய்ம்மூலம் எதுவென்று கண்டறியும் மெய்ஞ்ஞானம் கைவரப் பெற்றிருக்க வேண்டும். பனை ஓலை எழுத்துக்களுக்குப் புள்ளி இராது. எல்லா எழுத்துக்களும் ஒன்றுபோல் இரா. பல நேரங்களில் உரையும் மூலத்தின் தாள ஒழுங்கிலேயே நடைபோடுவதால் மூலத்திற்கும் உரைக்குமான பிரிசுவர் யாங்குளது என்று பிரித்து அறிவது கடலுக்குள் எது இந்து மகா சமுத்திரம், எது வங்காள விரிகுடா என்று பிரித்தறிவது போல் பெருந்துன்பம் தருவதாகும். எழுதியவன் ஏட்டைக் கெடுத்ததை விட பதிப்பித்தவன் பாட்டைக் கெடுத்தது அதிகம். முதன் முதலில் சிலப்பதிகாரத்தின் மூலத்தை மட்டும் பதிப்பித்த ஒருவர் அது சேரமான் பெருமாள் நாயனாரால் இயற்றப்பட்டது என்று அச்சிட்ட வரலாறும் உண்டு. அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்று எழுதிய இளங்கோவடிகள் ஆசிரியர் பிழைத்தோர்க்கு எது கூற்றாகும் என்று எழுதாமற் போனது அந்தப் பதிப்பாளரின் பாக்கியமே. திருக்குறளைப் பதிப்பித்த ஒருவர் திருவள்ளுவரையே திருத்திய கதைகளும் உண்டு. தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும் என்ற குறளைப் பதிப்பிக்கப் போந்தவர் வள்ளுவர் எதுகையில் இடறியிருக்கிறார் என்று பதறியிருக்கிறார். தக்கார் என்பதற்கு எச்சம் என்பது எதுகை ஆகாது என்று கருதி அவரவர் மக்களாற் காணப்படும் என்று வள்ளுவருக்கு வாழ்வளித்திருக்கிறார். இப்படிப்பட்ட குருவுக்கு மிஞ்சிய சீடர்களையும் நாக்கே இல்லாத சில நக்கீரர்களையும் நின்று உள்வாங்கி மென்று செரித்து மெய்ப்பொருள் காண்பதற்கு மேதமையும் புலமையும் பொறுமையும் வேண்டும்.
செத்த குரங்கை தலைமேற் சுமந்து திரிந்தனளே என்பதொரு தனிப்பாட்டு. இதற்கு வெளிப்பொருள் காணக்கூடாது, உட்பொருள் காண வேண்டும். சா எனில் செத்துப்போதல், மந்தி என்றால் குரங்கு. செத்துப்போன குரங்கு எனில் சா கூட்டல் மந்தி என்ற பொருள் கொண்டு அவள் சாமந்திப் பூவை தலையில் சூடியிருந்தாள் என்று புரிந்து கொள்வதற்கு தோய்ந்த மொழியறிவு துணை நின்றது நம் தமிழ் தாத்தனுக்கு. இலக்கியப் பேரறிவும் இலக்கண சீரறிவும் கரையான் தின்ற மிச்சத்தை வாசித்துக் கொண்டு கூட்டிப் பொருள் காணும் கூரறிவும் வாய்த்திருந்தால் மட்டுமே பனை ஓலையை காகிதத்திற்கு படிமாற்றம் செய்ய இயலும். இப்படி அனைத்து அறிவும் கூடிப்பெற்ற கொள்கை கிழவராய் உ வே ச தமிழின் பழம் பரப்பெங்கும் பரவி நிற்கிறார். ஏடு தேடும் ஒரு மனிதன் எய்த வேண்டிய முதற்குணம் அவமானம் தாங்குதல். சேலம் ராமசாமி முதலியார் வழங்கிய சீவக சிந்தாமணி ஏட்டுப் பிரதி தொடங்கி வைக்கிறது அவரது பதிப்புப் பயணத்தை. பிரதி உபகாரம் செய்தவர் என்று பெரிதும் வணங்கத் தோன்றுகிறது அந்த ராமசாமி முதலியாரை. ஆனால் ஏடு பிரித்ததும் உள்ளங்கலங்கியது உ வே ச ஐயருக்கு. இடவலமாய் சுழலும் பூமிக்கு எதிராக வல இடமாய் சுற்றத் தொடங்கியது உ வே சாவின் தமிழ் அறிந்த தலை. பாடபேத கடலுக்கு கரை காணவே முடியவில்லை. மனம் போன போக்கிலே எழுதிய கனவான்களால் விளைந்த விபரீதம் எவ்வளவோ ஏட்டில் உண்டு. இது கொம்பு, இது சுழி என்று வேறு பிரித்து அறிய முடியாது. மெய்யெழுத்துக்களுக்கு புள்ளியே இராது. ரகரத்திற்கும் காலுக்கும் வேற்றுமை தெரியாது. சரபம் சாபமாக தோற்றும், சாபம் சரபமாக தோற்றும் என்று உள்ளங்கலங்கும் உ வே ச ஒப்பீடு செய்து உறழ்ந்து பொருள் காண வேறு வேறு படிகள் தேடி ஊர்தோறும் அலைகிறார். தஞ்சாவூர் விருட்சப்பதாச முதலியார் என்பவர் வீட்டில் பழஞ்சுவடிகள் உள்ளதறிந்து சில தஞ்சாவூர் கனவான்களை அழைத்து கொண்டு செல்கிறார். அவர் தேடிச் சென்ற சிந்தாமணி பிரதி பரணில் இல்லை, பையில் இல்லை, அலமாரியில் இல்லை, அடிமனை அறையிலும் இல்லை, முதலியாரின் பூசை அறையில் இருக்கிறது. பிரதி கேட்டதற்கு முதலியார் என்ன சொன்னார் என்று எழுதுகிறார் உ வே ச. ஜைனர்களுக்குத்தான் கொடுப்பேனே தவிர மற்றவர்களுக்கு தரமாட்டேன். அப்படி தருவது எங்கள் சம்பிரதாயங்களுக்கு விரோதம். எவ்வளவோ ரகசியங்கள் பொருந்திய சிந்தாமணியை வெகு சுலபமாக நீங்கள் படித்து பார்க்க முடியாது. அந்நிய மதத்தினராகிய உங்களுக்கு கொடுப்பதனால் எங்களுக்கு சாபம் சம்பவிக்கும். இதை பயிலும்போது எனக்கோர் ஐயம். ஜைனரிடம் ஐயர் பிரதிதானே கேட்டார், பெண்ணா கேட்டார்? அதற்கா இத்தனை ஆட்சேபனை? கலங்கவில்லை உ வே ச. தன் முயற்சியில் சற்றும் மனந்தளராத விக்ரமாதித்ய ஐயர் துக்காராம் என்ற மராட்டியர் ஒருவரை துணைக்கு அழைத்து சென்ற பிறகுதான் பூசை அறையில் இருந்த சமண சுவடி ஐயராகிய சைவருக்கு மதம் மாறியது.
பயிலப் பயிலத்தான் தெரிந்தது சிந்தாமணியைப் பதிப்பிக்க தமிழறிவு மட்டும் போதாது, சமணப் பேரறிவும் வேண்டுமென்று. ஜைனர்களிடம் சென்று சமயம் அறிந்தும் நயந்தும் பயந்தும் கெஞ்சியும் சந்தேகங்களைத் தெளிந்து கொண்டார். சைவத்திலே புழங்கி வரும் பஞ்சாட்சரம் சமணத்திலும் ஓர் இடத்தில் பயின்று வருவது கண்டு குழம்பி நின்றார் தமிழ்த் தாத்தா. ஓரிடத்திலே திருத்தங்கு மார்பன் புனலாற்றிலே உயிர் போகின்ற ஞமலிக்குத் தானும் வருந்தி பஞ்சாட்சரமாகிய மந்திரத்தைக் கொடுத்தபடியும் என்றிருந்தது. இது ஜைன நூலாயிற்றே, பஞ்சாட்சர மந்திரம் இங்கே எப்படி புகுந்து கொண்டது என்ற சந்தேகம் வந்தது. வேறு இடங்களில் உள்ள உரையால் பஞ்ச நமஸ்கார மந்திரம் என்று தெரிந்தது. ஜைன நண்பர்களை விசாரித்தேன். அவர்கள் மிகவும் எளிதில் அருகர், சித்தர், ஆசாரியர், உபாத்தியாயர், சாதுக்கள் என்னும் பஞ்ச பரமேஷ்டிகளை வணங்குதற்குரிய ஐந்து மந்திரங்களை பஞ்ச நமஸ்காரம் என்று சொல்வது சம்பிரதாயம் என்று தெளிவுறுத்தினார்கள். உண்மை என்ற ஒளியின் மையத்தை அடையும் வரை ஐயரின் பயணம் ஓய்வதில்லை என்பதற்கு இந்த ஒற்றை சம்பவமே உயர் சான்றாகும். மரம் ஓய்வெடுக்க நினைத்தாலும் காற்று விடுவதில்லை. சீவக சிந்தாமணி பதிப்பு நிறைந்ததும் அலுப்பு மிகுதியால் அச்சகத்தில் உறங்கிப் போன ஐயர் பெருமானை இந்தாருங்கள் பத்துப்பாட்டு என்றொரு குரல் எழுப்புகிறது. வேலூர் வீர சைவராகிய குமாரசாமி ஐயரே அவரை குரல் கொடுத்து எழுப்பியவர். தமிழ் தொண்டு தொடர வேண்டும் என்று தமிழ் அன்னையே இவர் மூலம் கட்டளை இடுகிறாள் என்று கருதி கொண்ட ஐயர் அவர் கையில் ஐம்பது ரூபாயை அள்ளித்தந்து அனுப்புகிறார். பத்துப்பாட்டுக்கு ஐம்பது ரூபாய் எனில் ஒரு பாட்டுக்கு ஐந்து ரூபாய். அதன் பிறகு ஐயரை பத்துப்பாட்டு என்ற பேய் பிடித்து ஆட்டுகிறது. பத்துப்பாட்டை பதிப்பிக்க அவர் பட்ட பாடுகளும் உற்ற துயர்களும் எத்துணை என்பதை எண்ணிப் பார்க்க நிகழ்வொன்றை நினைவு கூறலாம். பத்துப்பாட்டின் எட்டாம் பத்தாகிய குறிஞ்சிப்பாட்டு ஆரிய மன்னன் பிரகதத்தனுக்கு தமிழ் அறிவிக்குமாறு கபிலர் பாடியது. தமிழ் நாட்டின் புவியியல், தமிழின் சொல்லியல், தமிழர் வாழ்வியல் என்ற மூன்றின் செழுமை காட்டும் செய்யுள் அது. தினைப்புனம் காக்கச் சென்ற மலைவாணர் மகளாகிய தலைவியும் அவள் தோழியும் அருவி நீரில் ஆடி முடித்து மலைப் பாறையில் கொய்து கொய்து குவிக்கிறார்கள் கொழும் பூக்களை. குவிக்கப்பட்ட பாறைக்கும் கொள்ளை வாசம் தரும் அந்த தொன்னூற்று ஒன்பது பூக்களின் பெயர்களை வரிசைப்படுத்துகிறார் புலவர். அந்த பூக்களில் மூன்றே மூன்று பூக்களின் பெயர்கள் மட்டும் ஏட்டில் இல்லை. அது மட்டுமில்லை, புரியாத எந்த சொல்லின் பொருளை தேடுகிறோமோ அந்த சொல் மட்டும் எல்லா அகராதிகளிலும் மாயப்பொய் பல காட்டி மறைவதைப் போல விட்டுப்போன அந்த மூன்று பூக்கள் மட்டும் எந்த பிரதியிலும் இல்லை.
பூவிழந்த கைம்பெண்ணைப் போலப் புலம்புகிறார் உ. வே. ச. இருநூற்று அறுபத்து ஒன்று அடிகள் கொண்ட குறிஞ்சிப்பாட்டில் அறுபத்து நான்கு மற்றும் அறுபத்து ஐந்தாம் அடிகளில் தொடுக்கப்பட்ட பூக்களே விடுபட்டுள்ளன. ஒண்செங் காந்தள் ஆம்பல் அனிச்சம் தண்கய குவளை குறிஞ்சி வெட்சி செங்கொடு வேரி. என்று தொடங்கி கூவிளம் என்று முடிகிறது. இங்கே விடுபட்டுப் போன மலர்கள் எவை? எந்த ஏட்டிலும் கிட்டவில்லையே. என்னடா இந்தக் குறிஞ்சிக்கு வந்த சோதனை என்று வேதனை உற்றபொழுது ஐயரின் மூளையில் ஒரு மின்னல் வெட்டியது. தாம் தேடாத இடம் தருமபுர ஆதீனம் மட்டும்தான். அங்கு சென்று தேடினால் என்ன? ஆனால் திருவாவடுதுறை மடத்துக்கும் தருமபுர ஆதீனத்துக்கும் மனஸ்தாபம் என்ற சொல்லை ஐயர் பயன்படுத்தினாலும் உண்மையில் இரு மடங்களுக்கும் இடையே வழக்கே நடந்து கொண்டிருந்தது என்பதே வரலாறு. ஐயர் துணிந்து விட்டார். தமிழ் மானம் காப்பவன் தன்மானம் பார்ப்பதில்லை. தம்மைப் பெரிதும் ஆதரித்து வரும் திருவாவடுதுறையின் சம்மதம் பெற்று தருமபுரம் புகுந்தார். உயரமான குத்து விளக்குகளின் ஒளியில் இரவெல்லாம் தேடித் தேடி கடைசியில் ஓர் ஏடு கண்டார். நான் எந்தப் பாகம் காணாமல் தவித்தேனோ அதை ஓர் ஏட்டிலே பார்த்தேன். என் உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் ஒரே மயிர்க்கூச்சல் உண்டாயிற்று என்று எழுதுகிறார் உ. வே. ச. தேமா மணிசிகை உரிது நாரவிழ் தொத்து உந்தூழ் கூவிளம். தேமா மணிசிகை உந்தூழ் என்ற மூன்று மலர்களின் பெயர்கள் கண்டதும் இழந்த குழந்தையைக் கண்டெடுத்த தாயானேன் என்று அழுது மகிழ்கிறார் தமிழ்த் தாத்தா. அவரது கண்ணீரின் மிச்சம் தமிழ்த்தாயின் கண்களிலிருந்தும் வழிந்திருக்கும். சிலப்பதிகாரத்தின் செப்பமான பிரதி தேடி அவர் ஊர்தோறும் அலைந்த கதை நினைத்தால் ஊறுங்கண்ணீர் ஊறும். திருச்சி சபாபதி முதலியார், பாகற்பட்டி ஸ்ரீனிவாச நாயக்கர், தாரமங்கலம் ஆதிசைவர் வீடுகளிலும் தேடித் தேடி ஏமாற்றமுற்று கரிவலம் வந்த நல்லூர் பால்வண்ண நாதன் சன்னதி அடைகிறார். அது வரகுண பாண்டியன் ஏட்டுச் சுவடிகளையெல்லாம் கூட்டுவித்த ஆலயம். தேவஸ்தானத்தின் தர்மகர்த்தாவிடம் அந்த ஏட்டுச் சுவடிகள் எல்லாம் எங்கே என்று கேட்கிறார். ஆகம சாஸ்திரத்தில் சொன்னபடி அவற்றை நெய்யில் தோய்த்து ஹோமம் செய்து விட்டார்கள் என்கிறார் தர்மகர்த்தா. அதற்கு உ. வே. ச. சொன்ன மறு மொழியில்தான் அவரது முற்போக்கு முகங் காட்டுகிறது. உ. வே. ச. மீது எனக்கொரு வருத்தம் இருந்தது. அவர் மகாகவி பாரதியை மதித்ததில்லை. பாரதியை அரசாங்க விரோதி என்றும் வருணாசிரம ஒழுக்கத்தை தூவென்று தள்ளியவர் என்றும் இவரையும் இவருடைய கொள்கையையும் இவரது தமிழையும் கூட ஐயர் மதித்திருந்தனர் என்பதற்கு சான்று யாதும் இல்லை என்று வையாபுரிப் பிள்ளை எழுதுகிறார். தமக்கு நடந்த பாராட்டு விழாவில் பாரதி இயற்றி வந்த வாழ்த்துப்பா ஒன்றை பாட சாமிநாத ஐயர் அனுமதிக்கவில்லை என்ற குறிப்பினை கார்த்திகேசு சிவத்தம்பி, ஆ. மார்க்ஸ் இருவரும் எழுதுகிறார்கள். எனவே உ. வே. ச.வை ஒரு பிற்போக்குவாதி என்றே பெருங்கருத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் ஆகம விதிகளின்படி சுவடிகளை எரித்துவிட்டோம் என்ற தர்மகர்த்தாவின் பதிலுக்கு உ. வே. ச. சொன்ன மறுமொழி அந்த வருத்தத்தை சற்றே போக்கியது. அவர் சொன்னது இது: அப்படிச் சொல்லியிருந்தால் அந்த ஆகமத்தை அல்லவா முதலில் ஆகுதி செய்ய வேண்டும்? ஒன்றிரண்டு அல்ல, ஒரு நூறு சொல்லலாம் ஐயரின் பெருமைகளை. மகா வித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை தமக்குத் தந்த தமிழ்ப் பெரும் புலமையை அரும்பத உரைகளுக்கே அர்ப்பணித்ததைச் சொல்லவோ? பத்துப்பாட்டு ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஒன்பது மொத்தத்தையும், புறநானூறு ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூற்று நான்கு உட்பட எட்டுத்தொகையுள் ஐந்தனையும், சீவக சிந்தாமணி ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஏழு, சிலப்பதிகாரம் ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூற்று ஒன்று, மணிமேகலை ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூற்று எட்டு என்ற ஐம்பெருங்காப்பியங்களுள் மூன்றனையும் மீட்டெடுத்துப் பதிப்பித்த மேதமை சொல்லவோ? மணிமேகலையைப் பதிப்பித்தபோது அதன் ஆழ்பொருள் காண பௌத்த மதத்தின் பேரறிவை விரைந்து பெற்ற வேட்கை சொல்லவோ? சிறு கோட்டுப் பெரும் பழம் தூங்கியாங்கு இவள் உயிர் தவ சிறிது காமமோ பெரிதே என்ற குறுந்தொகையைப் பதிப்பிக்கும் மிடத்து, அது பெரிதே காமம் என் உயிர்தவ சிறிதே என்று கலித்தொகையில் ஆண்டு வரலாயிற்று என்று ஒப்புமை காட்டும் ஒப்பிலா ஞானம் சொல்லவோ? கும்பகோணம் கல்லூரியிலும் சென்னை மாநிலக் கல்லூரியிலும் பேராசிரியராய், பெரும் புகழ் பெற்றவராய், பட்டங்களும் விருதுகளும் சூழப் பெற்றவராய்த் திகழ்ந்த காலையிலும் ஏட்டுப் பணிக்கே தம் உயிரை ஒப்படைத்த உயர்குணம் சொல்லவோ? தம் தமிழுக்குப் பொருளுதவி செய்த பொன்மன வேந்தர்களாகிய சேதுபதி அரசர், பாலவநத்தம் ஜமீன்தார் பாண்டித்துரைத் தேவர், சிறுவயல் ஜமீன்தார் முத்துராமலிங்கத் தேவர் போன்றவர்களைச் செம்பதிப்புகளில் நினைவு கூர்ந்த செய்நன்றி சொல்லவோ? எவ்வளவு சொன்னாலும் தகும் அந்தத் தமிழ்ப் பெரும் கிழவனுக்கு. இத்துணை இடர்ப்பட்டு நம் முன்னோடிகள் சேர்த்து வைத்த தமிழ்ச் செல்வத்தைப் போற்றியும் புகழ்ந்தும் காத்தும் கற்பித்தும் வாசித்தும் வாழ்ந்தும் வருவதுதான் அந்த முன்னோர்களுக்கு நாம் செலுத்தும் முதல் மரியாதையாகும். உத்தமதானபுரம் உ. வே. ச.வின் சொந்த ஊராயினும் அவர் பிறந்த கிராமம் சூரிய மூலை. அவரை எப்படிப் பாடிப் பரவுவது? சூரிய மூலையில் பிறந்த ஆரிய மூளையே, உமக்கு எம் திராவிட வணக்கம்.
இத்துடன் இப்பகுதி நிறைவடைகிறது. நூலின் அடுத்த அத்தியாயம் மறைமலை அடிகள். நூலின் அத்தியாயங்களை தொடர்ந்து கேட்க Sreemathi chellammal வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.